ஜன வசீகரமும் எல்லா காரியங்களிலும் தாமே முன்பாக இருக்க வேண்டும் என விரும்பும் மீனராசி நேயர்களே, சென்ற தமிழ் வருடத்தின் இரண்டாம் பாதியில் கோச்சார ராகு உங்கள் ராசியிலேயே சஞ்சாரம் செய்தும், கோச்சார குரு இரண்டாம் இடத்தில் இருந்தும், கோச்சார சனி விரய சனியாக பனிரெண்டில் இருந்தும் நன்மையையும் தீமையையும் கலந்த பல பலன்களை கொடுத்து வந்தனர். குறிப்பாக கோச்சார ராகு உங்களுக்கு இனம் புரியாத பயத்தை கொடுத்திருப்பார். கோச்சார குரு குடும்பத்தில் நன்மையான நிகழ்வுகளை தந்திருப்பார். அதே சமயம் விரயச்சனி ஆரம்பம். இந்த அமைப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிறக்கும் தமிழ் புத்தாண்டான குரோதி வருடத்தில் என்ன பலன்கள் என்று பார்ப்போம். கோச்சார ராகு இன்னும் ஓராண்டு காலம் உங்கள் ராசியிலேயே சஞ்சாரம் செய்வதால் மனதில் இனம் புரியாத பயம் நீடிக்கும். இருந்தாலும் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்திலும் உங்கள் முக அழகிலும் கவனம் செலுத்துவீர்கள். மற்றவர்கள் உங்களை பார்த்து இப்படி ஆளே மாறிட்டீங்களே என்று கேட்கும்படி மேக்கப் போன்ற விஷயங்களில் ஆர்வம் காட்டும்படி கோச்சார ராகு செய்து விடுவார். இதுவும் ஒரு வகையில் உங்களுக்கு தன்னம்பிக்கை அளிக்கும் அமைப்புதான். வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த அதிருப்தி நிலை சனியின் மூன்றாம் பார்வையால் அடுத்த மார்ச் வரை நீடிக்கும். ஆனால் வருமானத்திற்கு தடை இருக்காது. நெருங்கிய குடும்ப உறுப்பினருக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கும் நிலை ஏற்படும். தேவையற்ற விரய செலவுகள் வந்து உங்கள் வருமானத்தை பதம் பார்க்கும். கோச்சார குரு உங்கள் மூன்றாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்வதால் இடமாற்றங்கள், வீடு மாற்றம், வேலையில் டிரான்ஸ்பர் வரும் வாய்ப்புகள் உள்ளது. வரும் பட்சத்தில் உங்களுக்கு நன்மையான அமைப்பிலேயே இருக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த உங்களுக்கு பிடித்த இடமாற்றம் உங்களை தேடி வரும். இளைய சகோதரர் வழியில் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. திருமணம் எதிர்பார்த்து காத்திருக்கும் பட்சத்தில் உங்கள் இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் கைகூடி வரும். எல்லை பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்கள் புதிய இருசக்கர வாகனம் வாங்க நினைக்கும் மீனராசிக்காரர்கள் இந்த வருட பிறப்பிற்கு பிறகு வரும் சர மாதங்களில் வண்டி எடுக்கலாம். தாயார் வழியில் லாபங்கள் உண்டு. தாயாருக்கு இருந்த உடல் உபாதைகள் கொஞ்சம் சீராகும். ஆனால் முற்றிலும் குணம் ஆகும் வாய்ப்புகள் குறைவு. உத்தியோகத்தில் இருக்கும் மீனராசி அன்பர்கள் எதிர்பார்த்த பதவி கிடைப்பதில் தடை தாமதங்கள் உண்டு. உங்கள் புத்திர பூர்வீக புண்ணிய ஸ்தானத்தை கோச்சார கேது பார்வை செய்வதால் அடுத்த மார்ச் மாதம் வரை புத்திரர்களை விட்டு பிரிந்து வேலை செய்யும் நிலை உருவாகலாம். சில மீனராசி அன்பர்களின் குழந்தைகளுக்கு உடல் உபாதைகளும் வரும் வாய்ப்புகள் உள்ளது. எனவே குழந்தைகளை கண்காணித்துக் கொள்ளவும். புதிய திட்டங்கள் எதையும் வெளியில் சொல்ல வேண்டாம், சொன்னால் தடைகள் ஏற்படும். எந்த விஷயத்தையும் செயல்படுத்தும் முன் விநாயகர் வழிபாடு செய்து சிதறு தேங்காய் போட்டு ஆரம்பிக்கவும். புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் தாமதமாகலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் வலுவாக இருந்தால் சிறிது தாமதத்திற்கு பிறகு குழந்தை பாக்கியம் உண்டு. பிரதி மாதம் பௌர்ணமி அன்று குலதெய்வ வழிபாடு விளக்கேற்றி முறையாக செய்யும் பொழுது நன்மைகள் உண்டு. உங்கள் ஆறாம் இடத்தை பார்வை செய்யும் கோச்சார சனி பகவான் உங்களுக்கு வேலையில் எவ்வளவு தடைகள் இருந்தாலும் வெற்றிகளை ஏற்படுத்தி தருவார். எதிரிகளின் கை அடங்கியே இருக்கும். புதிதாக கடன்கள் எதுவும் இந்த வருடம் வாங்க வேண்டாம். கடன் அடைவது சிரமம். முடிந்த அளவு கடன்களை திருப்பி கட்டும் முயற்சியில் கடன் அடைக்கும் சரியான நேரத்தில் சரியான கிழமையில் கடனை திருப்பிக் கொடுக்க உங்கள் கடன்கள் சீக்கிரம் அடையும். ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் ஆண் மீனராசி அன்பர்கள் சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் குளியல் எடுப்பது நோய்கள் வராமல் தடுக்கும். வேலையில் மந்தத்தன்மை வரும். முக்கிய வேலைகளை தள்ளி போடாமல் செய்து முடித்தால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக பலன் உங்களுக்கு உண்டு.
உங்கள் ஏழாம் இடத்தில் கோச்சார கேது சஞ்சாரம் செய்வதால் கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம், பிரிவினை ஏற்படலாம். சில மீனராசி அன்பர்கள் அல்லது உங்களின் துணைவர் வேலை காரணமாக தங்களது குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கும் சூழலும் உருவாகும். நண்பர்களுக்குள் மனஸ்தாபம் உண்டு. பார்ட்னர் வழியில் பிரச்சனை உண்டு. கவனமாக செயல்படவும். வேலை காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருப்பது ஒரு வகையில் சுப பிரிவாகும். இது கேது சஞ்சாரத்திற்கு அற்புதமான பரிகாரமாகும். உங்கள் ஆயுள் ஆரோக்கிய ஸ்தானத்திற்கு இந்த வருடம் பெரிதாக கிரக பார்வைகள் இல்லாததால் பெரிய தொந்தரவுகள் இல்லை. கோர்ட் கேஸ் பிரச்சனைகள் சீராக செல்லும். அவரவர் சுய ஜாதகப்படி வெற்றி தோல்விகள் அமையும். உங்கள் பாக்கியஸ்தானத்திற்கு கோச்சார கேது, கோச்சார குரு மற்றும் கோச்சார சனி பகவானின் பார்வை ஒரு சேர கிடைப்பதால் ஆன்மீக வழிபாடுகள் உங்களுக்கு முழு பலன் தரும் அமைப்பில் உள்ளது. வெளிநாட்டு பயணங்கள் அமையும். கல்லூரியில் பயிலும் மீனராசி மாணவர்களின் படிப்பு மேன்மை பெறும். தந்தைக்கு இருந்த உடல் உபாதைகள் சற்று குறையும். சனியின் பார்வை இருப்பதால் தந்தைக்கு முழுமையான தீர்வு கிடைக்காது. ஆன்மீக பயணங்கள் நன்மை தரும். ஷீரடி சாய்பாபா வழிபாடு நன்மை தரும். தொழில் மற்றும் வேலை சீராக இருக்கும். பெரிய அளவில் மாற்றங்கள் இந்த வருடம் இராது. உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து இந்த வருடம் தொழில் மாற்றம், வேலை மாற்றம் இருக்கும். எனவே தேவையில்லாமல் வேலை மாற்றம் செய்வது நல்லதல்ல. உங்கள் லாபஸ்தானத்திற்கு கோச்சார ராகுவின் பார்வை இருப்பதால் உங்கள் சேமிப்பு உயரும். வங்கி, போஸ்ட் ஆபீஸ் டெபாசிட் செய்ய உங்களுக்கு சேமிப்பு பெருகும். வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செய்யும் வாய்ப்புகளும் சில மீனராசி அன்பர்களுக்கு உண்டு. உங்கள் பன்னிரெண்டாம் இடத்தில் உள்ள விரயச்சனி சரியான தூக்கம் இல்லாமை அல்லது அதிகப்படியான தூக்கத்தை தந்துவிடும் அமைப்பில் உள்ளது. கையில் பணம் வைத்திருந்தால் தேவையற்ற விரயங்கள் வரும். எனவே பணத்தை முதலீட்டில் போடுவது தேவையற்ற விரயங்களை தவிர்க்கும். பன்னிரெண்டாம் இடம் பாதத்தை குறிக்கும். அதே சமயத்தில் சனி பகவானும் பாதத்தை குறிக்கும் கிரகம் ஆவார். எனவே சரியான தூக்கம் வராமல் சிரமப்படும் மீனராசி அன்பர்கள் குறைந்தபட்சம் முப்பது நிமிடம் வாக்கிங் செல்வது நல்ல தூக்கத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். ஆக மொத்தம் இந்த வருடம் உங்களை நீங்களே ரீமேக் செய்து கொள்ளும் ஒரு அற்புத ஆண்டாகும். ஏழரை சனியை கண்டு பயப்பட வேண்டாம். தினசரி வாக்கிங், நேரம் தவறாமை, வாரந்தோறும் சனி பகவான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு போன்ற விஷயங்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளும் பொழுது இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு மிகச் சிறப்பான ஆண்டாக அமையும். மேற்கண்ட இந்த குரோதி வருட பலன்கள் அனைத்தும் பொதுவான பலன்கள். அவரவருடைய சுய ஜாதகத்தின்படி மேற்கூறிய பலன்கள் சற்று மாறுபடலாம். எனவே மேலும் துல்லியமான பலன்கள் வேண்டும் நபர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை தகுந்த ஜோதிடரிடம் காண்பித்து ஆலோசனை பெற்றுக்கொள்ளவும். மீனராசி அன்பர்களுக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.